நைட்டு வச்ச பழைய சோறு அப்படியே இருக்கு பாரு. என்ன உனக்கு அவ்வளோ திமிரு? வேணான்ட்டு படுத்தல, யார் சாப்பிடுவாங்க அந்த சாப்பாடை? நீ தான் சாப்பிட்ணும். போ, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டு போ. மத்தியானத்துக்கு புளியோதரை கலரி வச்சுக்கிறேன் பாரு, டிஃபன் பாக்ஸில் போட்டு வெளியே போ. எடுத்துக்கின்னு ரெண்டு பேரும் கிளம்புங்க. எனக்கு வேலைக்கு சும்மா பாட்டி பூட்டின்ட்டு பாட்டெல்லாம் பாடின்னு இருக்காத.
என்னடா இது, பாட்டி நம்ம மேலே இருக்கிற பாசத்தில் தான் முட்டை ட்ரே வந்து இறங்கிடுதுன்னு பார்த்தா வியாபாரத்துக்கு வந்துச்சு. இந்த நம்மளுக்கு பழைய சோறு தானா? இந்த பழைய சோத்தை துண்டுறதுக்கு பதில் நம்ம சாப்பிடாதே போகலாம். மத்தியானத்துக்கு புளியோதரையா நாடா 2 லோடு வந்து இறங்குச்சான், 4 ட்ரே. அதுக்கு ஒரு 2 ஆம்லெட் போட்டு கொடுத்தா என்ன பேரனுக்கு? சரியான விஷமான பாட்டியாக தான் இது. பா, நம்ம கிளம்புவோம் ஸ்கூலுக்கு. 2 ரூபாய்க்கு முட்டையை வாங்கி 4 ரூபாய்க்கு விற்கும் எங்கள் பாட்டி. ஒரு 2 ஆம்லெட்டை போட்டு தர மாட்டேங்குது.
என்ன சோனி இன்னும் தூங்கிட்டு இருக்கா? நம்ம போகும்போதே எழுப்பிட்டு போனோம், இன்னும் தூங்கிட்டு இருக்காளே, இவ லேட் ஆயிடுச்சு. சோனி சோனி, நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டா. என்ன சத்யா? சோனி, ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுன்னு தானே எழுப்பி விட்டு போனேன் அப்போவே, இன்னும் தூங்கிட்டு இருக்க? மழை வந்து இந்த மழையில் யார் ஸ்கூல் வைக்க போகிறாங்க? நீ வேற ஏன்பா நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேன்ற? பொம்மி அப்படி சொன்னாதான் எழுந்துப்பான்னு சொல்ல சொல்லிச்சா என்ன? என்ன மழை வந்தா? வெளியே போய் பாரு எப்படி வெயில் காயுதுன்னு. உண்மையாக வெயில் காயுதா? என்னப்பா சொல்கிற நீ? நீ என்ன கனவு லோகத்துலேருந்து இப்போ தான் முடிக்கிறியா? வெயில் காயுதான்னு கேட்குற? வெயில் காயுதுன்னு தானே அப்போவே நான் என்ன சொன்னேன்? மழையெல்லாம் நின்றுச்சு சோனி, எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு தானே எழுப்பி விட்டேன். நீ இன்னும் படுத்துட்ருக்க. அம்மா இட்லி கடைக்கு போயிட்டாங்க, இல்லைன்னா இன்னைக்கு உனக்கு நல்லா உத வாங்கியிருப்ப நீ. ஏன் நீ எப்பயோ கிளம்பி தலைகீழெல்லாம் வாரிட்டு வந்துட்டு நான் இன்னும் குளிக்க கூட இல்லை. ஏன் பல்லையே தொலக்கலை? எப்போ கிளம்ப? டைம் என்ன ஆகுது? பரவாயில்ல பரவாயில்ல, சீக்கிரமாக தான் எழுந்துட்டேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். டைமு 7:30 போல் தான் ஆகுது. எனக்கு 7:45க்கெலாம் பஸ் அங்கே வந்துடும். நீ என்ன 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா கூட பரவாயில்ல, பொறுமையாக கிளம்பு. நான் சாப்பிட்டு காலேஜ் கிளம்புறேன். என்ன? சரி சரி, பாய், பார்த்து போயிட்டு வா. அப்படியே உக்காந்துன்னு இருக்காத, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பு. சரி சரி, நான் கிளம்புறேன், நீ போ. சீக்கிரமாக பஸ் வரும்னு வேற சொல்கிற. அப்பா காவியா, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? என் கண்ணே பட்டுடும் போல எனக்கு.
என்ன பாட்டியை இவளை கூப்பிட சொன்னாங்கன்ட்டு கூப்பிடலான்னு வந்தா இவ கண்ணாடி அங்கே நின்று பேசிட்டு இருக்காள், என்ன பேசுறான்னு கேட்போம்.
இந்த ட்ரெஸ் உனக்கு வேற லெவலில் இருக்கு போ. அதுலேயும் அந்த முடி இருக்கு பாரு, அதுதான் உன்னோட மொத்த அழகே.
பைத்தியம் முத்திருச்சு போலவே. ஆமா ஆமா, கோழிக்கு எப்படி மூக்கு அழகோ அந்த மாதிரி உனக்கு அந்த முடி தான் அழகு. அந்த முடி இல்லைன்னு வச்சுக்கோ, நீயே இல்லை.